கோடிகளை கொட்டி குமிக்கும் மகா ரகசியமான ஒரு மந்திரம். சிவன் அருளிய, சிவன் பால் அருளிய சித்தர்கள் மிக முக்கியமாக கருதப்பட்ட ரகசிய மந்திரம். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய உச்சி முதல் பாதம் வரை 72,000 நாடியையும் இயக்கக்கூடிய ஒரு ஸ்டிமுலேஷன் பாயிண்ட், இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட், அதுவும் மகா ரகசியம். பேர்பட்ட வசிய மந்திரம். வசியம்னாக்கா நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏதோ ஒருத்தவங்களை மயக்கி கொண்டு வரது கிடையாது. நான் கோடிகளை கொட்டி குமிக்கும் சொன்ன பணம், பொருள், செல்வம், செல்வாந்திரம் எல்லாத்தையும் ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இதுதான் மூலாந்தரம். ஓம் இங்கிலியும் நம சிவாய பண வசியத்தை தரக்கூடியது, அவசியம் தெரிந்து கொள்ளுங்கள்.
வாழ்க்கைனா ஒரு பயணம் மாதிரி இல்லையா? சில நேரத்துல பாதை தெளிவா இருக்கும், சில சமயம் இருட்டா இருக்கும். என் வாழ்க்கையும் அப்படிதான். என் கை நிறைய பணம் இருந்தாலும் மனசுல ஒரு நிம்மதி இல்லாம இருந்தது. வீட்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இல்லைன்னு ஃபீல் பண்ணேன். இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்காதான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போதான் என் ஃப்ரெண்ட் ஒருத்தி மந்திராலயம் டிவைன் ஷாப் பற்றி சொன்னா. முதல்ல கொஞ்சம் யோசனையா இருந்தது. ஆனா ஒரு நம்பிக்கையில அங்க போனேன். கடையில நுழைஞ்சதும் ஒரு தெய்வீக உணர்வு. ஒவ்வொரு பொருளையும் ரொம்ப கவனமா பழமையான முறையில செஞ்சிருக்காங்க. நான் அங்கே வாஸ்து பொருட்கள், அதிர்ஷ்டம் தரும் கிறிஸ்டல் பிரேஸ்லெட், அழகான ருத்ராட்சம் மற்றும் ஸ்படிக மாலைகள்னு நிறைய பொருட்கள் பார்த்தேன். அந்த பிரேஸ்லெட்டை நான் வாங்கிட்டு வந்தேன். முதல் நாள்ல இருந்தே என் மனசுல ஒரு நிம்மதி, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், என் பிசினஸ்லயும் நல்ல முன்னேற்றம் தெரிய ஆரம்பிச்சது. இப்போ என் வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிரம்பி இருக்கு. இது வெறும் பொருள் இல்ல, இது என் வாழ்க்கைய மாத்துன ஒரு நம்பிக்கை.
வேலும் மயிலும் துணை.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. கோடிகளை கொட்டி குமிக்கும் மகா ரகசியமான ஒரு மந்திரம். சிவன் அருளிய, சிவன் பால் அருளிய சித்தர்கள் மிக முக்கியமாக கருதப்பட்ட ரகசிய மந்திரம். ஒரே வரி, அந்த ஒரு வரியில ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். அவங்களோட சுழி, சார் அவன் சுழியே சரியில்லை சார் அப்படிமா. சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா அவன் மொழியே சரியில்லைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. ஒருத்தவங்களோட செல்வ செழிப்பு அவங்களுடைய கண்ணுலையும் அவங்க வாழ்க்கையிலையும் அவங்க சிரிப்புலையும் அவங்க சந்தோஷத்திலையும் தெரியும். பணம் மட்டுமே வாழ்க்கை அல்ல, சந்தோஷமும் சிரிப்பும். இந்த சிரிப்பே மிகப்பெரிய பூ. இந்த பூவை வச்சு என்ன செய்யலாம் அப்படின்னு நிறைய விஷயம் சொல்லலாம். இந்த சிரிப்பு சாதாரண விஷயம் கிடையாது. சூரியகாந்தி, சூரியன். ஒருத்தவங்க சொல்லுவாங்க, அப்பா அவன் சிரிச்ச முகமாக இருக்கான் பாருங்கப்பா, எப்போ பார்த்தாலும் சிரிச்சிட்டே இருக்காங்க பாருங்க. உங்களுக்கு உள்ள அவங்க அவ்வளோ காயம் இருக்கும், அவ்வளோ சந்தோஷம்லாம் இல்லாமல் இருப்பாங்க. ஆனாலும் பிறருக்காக சிரிக்கிறவங்களும் ஒருத்தவங்க லைஃப்பில் இருப்பாங்க. பிறர் சிரிக்க வைக்கிறதுக்காக ஒரு பிறப்பு எடுத்திருப்பாங்க, அவங்களும் இருப்பாங்க. ஸோ இது ஏன் இதெல்லாம் சொல்றேன்னு கேட்டிங்கன்னா, அகமகிழ்வு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் முக்கியமாக வரும். கோடிகளில் அதுவும் ஒன்று. கோடிகளை கொட்டு குமிக்கும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஒரு பூ லாரி முழுக்கத்தை அப்படி கொண்டு வந்து கொட்டினா அப்படி இருக்கும்.
மணல் மூட்டை மாதிரி. அந்த மாதிரி ஒரு மனிதன் வாசமாக இருக்க வேண்டும், தெய்வீகமாக இருக்க வேண்டும், சொல்வாக்கு செல்வாக்காக இருக்க வேண்டும். கோடிகளை கொட்டி குமிக்கும். அதான் சொன்னேன், கோடிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல விஷயங்களை குறிக்கும். பணம் மட்டுமல்ல, ஐஸ்வர்யம், மகா கடாட்சியம், சொல்வாக்கு செல்வாக்கு, அவங்களுடைய வாழ்க்கை, ஹெல்த்து, வெல்த்து, அதுக்கப்புறம் ஆபகரணம். இந்த ஆபகரணம் அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய உச்சி முதல் பாதம் வரை 72,000 நாடியையும் இயக்கக்கூடிய ஒரு ஸ்டிமுலேஷன் பாயிண்ட், இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட், அதுவும் மகா ரகசியம். ஓம் அப்படிங்கிற பிரணவத்தை மகா ரகசியமாக வச்சுருந்தாங்க. ஓம் தானே சார் எனக்கு தெரியும். ஓமை சொல்கிற விதமே வித்தியாசமாக இருக்கு. ஓம் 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 ஓம், இப்படி எப்படி மியூசிக்கில் ச ரி க ம ப த நீ ச, இதையே சா ச ரி ரி க க ம ம ப ப த த நி நி சா சா, இது ஒரு பேர். சா ச ச ரி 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 க க க ம ப ப த. இப்போ பாருங்க, சங்கீதம் படிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் கண்ட வரிசை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சண்டை வரிசை வந்து கண்ட வரிசை அப்படிம்பாங்க. ஒரு மனிதனுக்கு சங்கீதம், அவன் வந்து ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவங்க அந்த சங்கீதம்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, எல்லாத்துக்கும் செட் ஆயிடாது. இந்த கண்ட வரிசையை தாண்டினால், அதாவது சண்டை வரிசையை தாண்டினால் அவங்க சங்கீதத்தை முடிச்சிருவாங்க. அதை தாண்டலைன்னா சங்கீதத்துக்குள்ளே போக மாட்டாங்க. ஒரு ஆர்வத்தில் ஒரு ஆசையில் செய்கிறவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க. ஆக எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஓம் என்ற ஒரு வார்த்தைக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. ஓங்காரம் அதான் சொல்லுவாங்க. எங்கேருந்து பிறக்கிறது நாதம் என்றால் தொண்டை ஒளியிலிருந்து, நாத ஒளியிலிருந்து, சுவாசன் ஒளியிலிருந்து, ஒளி அலைகளிலிருந்து, ஒளி அலை, ஒளி அலை, சவுண்ட் அண்ட் லைட்ஸ். ஒருத்தன் இருட்டிலேருந்து வெளிச்சத்துக்கு வரணும். அப்போ இந்த சவுண்ட் அண்ட் லைட்ஸை பிடிச்சிக்கிட்டாங்கன்னா போதும். அதான் ஓங்காரம். ஓம் அங்கே தான் இருக்க சூட்சம மந்திரம். ஓம் இங்கிலியும் நம சிவய, சிவாய கிடையாது சிவய. இது எப்பேற்பட்ட வசிய மந்திரம். வசியம்னாக்கா நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏதோ ஒருத்தவங்களை மயக்கி கொண்டு வரது கிடையாது. நான் கோடிகளை கொட்டி காமிக்கும் சொன்னா பணம், பொருள், செல்வம், செல்வாந்திரம் எல்லாத்தையும் ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இதுதான் மூலாந்தரம். ஸோ ஒரு பூ மலரணும்னா முட்டிலேருந்து வெளில வரும் ஆட்டோமேட்டிக்காக. காலையில் பிளாசம் சூரியன் பட்சம். இந்த சூரியனின் வம்சம் என்ன, அம்சம் என்ன? இங்கிலியும். இங்கிலியும்னா அப்படியே நடக்கட்டும். தசாசன் சொல்லுவாங்க இல்லையா, ஓம் இங்கிலியும் இங்கிலியும் டைப் பண்ணுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓம் இங்கிலியும் நம சிவய. ஒன்றும் இல்லை, சிம்பிள். ஒரு பேப்பரில் ஒரு முக்கோணம் வரைஞ்சிக்கோங்க, அதான் அந்த ட்ரையாங்கிள். அதில் வந்து நடுவில் ஓம் போட்டுக்கோங்க, அவ்வளோதான் ஓம். இதை வந்து டெய்லி இந்த ஓமை பார்த்தாலே போதுமான விஷயம். இது ஒரு டெக்னிக். சொன்னாலே அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சு பல்லெல்லாம் விளக்கிட்டு ஓம் எங்கிலையும் நம சிவய. ஏதாவது பௌர்ணமி அமாவாசை காலங்களில் நீங்கள் என்ன பண்ணீங்க, 108 சொல்லி அதை சுத்தி பண்ணி வச்சுக்கோங்க. 108 சொல்லும்போது சில பேர் வந்து 108 சொல்கிறேன், ஓம் இங்கிலையும் நம சிவய, ஓம் இங்கிலையும் நம சிவய, இப்படி இருக்கக்கூடாது. ஓம் இங்கிலியும் நம சிவய, ஓம் இங்கிலியும் நம சிவய, ஓம் இங்கிலியும் நம சிவய, இப்படி இந்த ரிதமில் 108, அவ்வளோதான், சிம்பிள். இதை சொல்லி முடிச்சுட்டு டெய்லி காலையில் 27 முறை ஓம் இங்கிலியும் நம சிவய. அதே மாதிரி தூங்க போகும்போது ஓம் இங்கிலியும் நம சிவய 27 முறை. நான் வந்து அடுத்த நாள் காலையில் எழுந்திரிக்கிறேன், நான் ஆசைப்பட்டதெல்லாம் அடுத்தது நடக்கிறதுக்கான விஷயங்களை தொடங்கி விடவும். அவ்வளோதான். காலையில் எழுந்திரிச்சானா அடுத்த இந்த நாள் ஃபுல்லாக எனக்கு பாசிட்டிவாக சப்போர்ட்டிவாக இருக்க வேண்டும். ஓம் இங்கிலியும் நம சிவாய பண வசியத்தை தரக்கூடியது, அவசியம் தெரிந்து கொள்ளுங்கள். அப்போது உழைப்பு முக்கியம், அதுக்கு தகுந்த மந்திரங்களும் முக்கியம். அதுக்கப்புறம் உள்ளக்கூடிய ஊடர் அப்படி உள்ளே போகிறீங்க பார்த்தீங்களா, அதான் ஒளி. இந்த ஒளி கீற்று மின்னல் மாதிரி மழை காலங்களில் நல்ல ஒரு பிராஸ் அண்ட் ப்ரீஸில் இருக்கும் பார்த்தீங்களா, அப்போ ஒரு கீத்து அப்படி மின்னல் வரும் பார்த்தீங்களா, அதுதான் ஒரு ஆர்க். இந்த ஆர்க் ஃபீல்டு இங்கே வரும் மின்னலோட்ட, அப்போ மின்னலோட்ட, அப்போ ஓடம் தக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் ஓம் இங்கிலியும் நமசிவைங்கிற அந்த ஒத்தை மந்திரம் உங்களுடைய மொத்த பிரச்சனையும் தூக்கிவிட்டு அங்கத்தான் வாழ்க்கையின் ஒளி விளக்கு, அந்த சவுண்ட் அண்ட் லைட்ஸை கொண்டு வந்து சேரும். ஸோ ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு. காலையில் எழுந்திரிச்சு டெய்லி நீங்கள் 27 முறை சொல்லி பாருங்கள். ஓம் இங்களையும் நம சிவாய. உங்கள் வாழ்க்கையில் அவசியம் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஒரு படி கோல்டன் படியாக மாறும். கோல்டன் படிவாசல் வாழ்க்கை. ஸோ துன்பம் மறையும், கடன் மறையும், நோய் மறையும், ப்ளஸ் உங்களுடைய எல்லா பிளாக் மேஜிக்களும் பிளாக்குகளும் உடைவதை கண்கூடாக பார்க்கலாம் படிப்படியாக. இன்னைக்கு பார்த்துட்டு இன்னைக்கு பார்த்துட்டு நாளைக்கு உடனே ஒரு ஸ்க்ரீன் திறந்துரும். சரி, ஒரு 10 வாட்டி 10 நாள் சொல்லி பார்த்துட்டு வாழ்க்கையில் ஒன்றுமே நடக்கலைன்னா ஐயோ இந்த மந்திரம் வேலை செய்யலை, அப்படி கிடையாது. குரு ஏற வேண்டும், அது உங்கள் உயிரில் ஏற வேண்டும். குரு ஏற வேண்டும், குரு கைப்பட வேண்டும். தொட்டு காட்டாத வித்தை சுட்டுப்பட்டாலும் வராது. அதனால விநாயகர் கும்பிட்டுக்கோங்க. முத முத ஸ்டார்ட் பண்ணும்போது குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இது இந்த மந்திரம் எனக்கு உருவேற வேண்டும், சித்தியாக வேண்டும், வாழ்க்கையில நான் முன்னேற வேண்டும், இப்படி தான் நினைக்கணும். நான் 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 அப்படிங்கிறத விட கொஞ்சம் காலத்துக்கு நாம் என்ற சொல்லிக்குள்ளே வருவோம். அப்போ நம்ம சுற்றி இருக்கிறவங்க, ஒய்ஃபு, பிள்ளைங்க, நண்பர்கள், அவங்க எப்படிப்பட்டவங்களா வேணாலும் இருக்கட்டும், அவங்களாம் பாசிட்டிவாக மாறினோம்னா நம்மளும் பாசிட்டிவாக இருப்போம். நம்ம நெகட்டிவாக இருந்தால் அவங்களும் நெகட்டிவாக தான் இருப்பாங்க. ஏன் என் ஃப்ரெண்டு இப்படி நடந்துக்கிட்டான், ஏன் என் சொந்தக்காரன் இப்படி நடந்துக்கிட்டான், ஏன் இப்படி நெகட்டிவாக எல்லாரும் இருக்காங்க, நீங்கள் நெகட்டிவாக இருக்கிறீங்கிறத ஏன் நம்ம மறந்துடுறோம்? அதனால தான் முன்னேற முடியல. ஆக நம்ம பாசிட்டிவாக இருந்தோம்னா நம்ம பக்கத்தில் இருக்கிறதும் பாசிட்டிவாக இருக்கும். ஆக மொத்தத்தில் தானும் வாழ்ந்து அடுத்தவங்களையும் வாழ வைக்க மிகப்பெரிய ஒரு சுபரூபம் தான் இந்த மந்திரம். மிக முக்கியமானது. எல்லாருமே நல்லா இருக்கட்டும். ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இது மாதிரி நல்ல நல்ல பதிவுகள் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.